மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மாம்பழத்துறையாறு அணையில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சரியான வெயில் டைம் பார்த்து வந்துட்டோம். ஆனால் சைட் வியூயிங் சூப்பராக இருக்குது. தண்ணி கீழே எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறோம். ரொம்பவும் அழகான ஒரு இடம். இந்த இடத்துக்கு அதிகமான பேர் வந்து விசிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இங்கே குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு நிறைய பூங்காக்கள்லாம் இருக்குது. எந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் இங்கே காமிக்க வச்சு கொடுக்குறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மகளே. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நம்ம வில்லுக்குறி என்ற இடத்துல இருக்கக்கூடிய மாம்பழத்துறையாறு அணை அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வில்லுக்குறி அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன ஸ்பெஷல் இருக்குது. பொதுவாக ஆறுங்கிறது உங்களுக்கு கீழே போகும், அதுக்கு மேலே பாலம் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மேலே உங்களுக்கு ஆறு போகும், நம்ம கீழே போகிற மாதிரி இருக்கும். இது ஒரு அற்புதமான இது. இந்த கரெக்டாக அந்த பாலத்தில் நீங்கள் வரும் ரீச் ஆன உடனே நாகர்கோயிலில் வந்தீங்கன்னா ரைட் சைடும், தக்கலையிலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் இருக்கும். அந்த ரோட்டில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா போதும், இந்த மாம்பழத்துறையாறு அணைக்கு போகலாம். போகிற பாதை ரொம்பவும் மோசமாக இருக்கும். மலைகள் வெட்டி எடுத்துகிட்டு போகிற பெரிய பெரிய வண்டிகள் இந்த சாலையோடு போகிறதுனால இந்த சாலை ரொம்பவும் சேதமடைஞ்சிருக்கு. ஸோ இதை வந்து சீரமைக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கலாம். ஸோ அப்படியே நம்ம அந்த பாதையோடு வந்தோம் அப்படின்னா இந்த மாம்பழத்துறையாறு அணையோட ஃப்ரண்ட் கேட்டுக்கு வரலாம். இந்த இது வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக அந்த ரோட்டில் வந்துட்டிங்கனாலே அந்த ரோடு ஈஸியாக உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். அப்படியே நேராக நீங்கள் வந்தீங்கன்னா பாதைகள் கொஞ்சம் கரடு முரடாக அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா அந்த அணையை ஈஸியாகவே அடைஞ்சிடலாம். இந்த அணை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வாங்க இந்த ஸ்பெஷல் ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் சொல்லி கொடுக்குறோம். ஓகேவா? இந்த அணைக்கட்டுக்கு பெரிய அளவில் யாரும் வந்து சுற்றி பார்க்காத ஒரு இடமாவே நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த இது பார்த்திங்கன்னா ரீசெண்டாக இந்த அணை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த அணை வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு அணையாக இது வரைக்கும் ஆகலை. அதனால பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் இது ரொம்ப அருமையான பிளேஸ். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே அந்த அணைக்கட்டில் இருந்து வரக்கூடிய அந்த உபரி நீர் வரக்கூடிய மதகுகள் ஆனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தடுப்புகள் எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த டைமில் இது வெயில் காலம், கோடை காலம் அப்படிங்கிறதுனால இங்கே தண்ணி ரொம்பவும் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த கரெக்டான அந்த நீரோடு இருக்கக்கூடிய பச்சை பசுமையான அந்த வியூ எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அந்த டைமில் நாங்கள் போய், அதாவது நல்ல மழை இருக்கக்கூடிய அந்த டைமில் இந்த இடத்த கிளியராக உங்களுக்கு மறுபடியும் ஒரு இது காமிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கான பார்க், ஒரு சின்ன சின்ன விளையாட்டு, ஒரு குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக நிறைய விளையாட்டு அங்கங்கேயா இருக்கும். நீங்கள் போகிற பாதைகள் முழுக்க இதை தான் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல இந்த சிறுவர் பூங்கா ரொம்பவும் அழகாக எல்லாமே நாங்கள் பொதுவாக ஒரு சுற்றுலாத்தலம் போனோம்னா அதெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ரொம்பவும் புதுசு போலவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது, எந்த டேமேஜும் இல்லாமல் கிளியர் கட்டாக ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அங்கே அதுக்கு மேலே ஏறக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க பெரிய ஆட்கள். ஆனால் இந்த எருமை மாடு அதுக்கு மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடிட்டு வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மழை நீர் வந்து எவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யுது அப்படின்னு நீங்கள் நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு, இதை எப்படி அளவிடுவோம் அப்படிங்கிற அந்த அளவீடு செய்யக்கூடிய இந்த இயந்திரங்கள் தான் இங்கே இருக்குது. இதில் தான் அந்த அளவீடுகள் நடக்கும். இந்த மாம்பழத்துறையாறு அணை இருக்கக்கூடிய பகுதியில் எவ்வளவு மழை பெஞ்சிச்சு அப்படின்னு இதிலேருந்து அளவீடு பண்ணி உங்களுக்கு இது கொடுப்பாங்க. ஸோ இது எல்லா இடமும் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் இதை பார்த்தது இல்லைன்னா நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த டேமோட மொத்த நீளம் 360 மீட்ரு. இங்கே பார்த்தீங்கன்னா மண்கரையோட நீளம் 330 மீட்டரும் உபரி நீர் வழிதலோட 30 மீட்டரும் இருக்குது. இதோட மொத்த கொள்ளளவு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 44.54 மில்லி கன அடி. இந்த இடத்தோட முழு நீர் கொள் மட்டம் அப்படிங்கிறது 87 மீட்டர், அதாவது கீழே இருந்து 87 மீட்டர் வரைக்கும் இதோட நீர் மட்டமானது இருக்கும். இந்த இடத்துல வந்து இப்போது தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இங்கேருந்து மறுகால் பாயிறது கூட இல்லை. மெயின் மதகு ஒரே ஒரு மதகு வழியாக கொஞ்சோண்டு தண்ணி மட்டும்தான் உபரி நீர் வந்து வெளியே வருது. அதை பாசனத்துக்காக விட்டுருக்காங்க. இருந்தாலும் அது ரொம்பவும் கம்மியான அளவு தான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃபில்லாகி இதோட வந்து மறுகால் பாயலை, இங்கே வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கிறதுனால மறுகால் பாயலை. ஸோ அந்த டைமில் நாங்கள் இந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சிறப்பாக காமிச்சு கொடுக்கணும். அதுக்காக இன்னொரு வீடியோ பண்ணலான் இருக்கோம். ஸோ மழைக்காலம் வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த டேமோட மூணு பக்கமும் இருக்கக்கூடிய இந்த மலைகள் பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் இல்லையா? இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மலையோட பின்புறம், அதாவது மறுபக்கம் பார்த்திங்கன்னா ஒரு வெட்டி எடுத்து அதோட மொத்த மலைகளையும் இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் திருடிக்கிட்டு இருக்காங்க. நாட்டையே அழிக்கிற ஒரு சமூக விரோதிகளால் அந்த இடம் முழுக்க வெட்டி எடுக்கப்பட்டு ரொம்பவும் மோசமான நிலைமையில இந்த மலைகள்லாம் இருக்குது. இதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கும் தெரியும். அது யாருன்னு கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே எங்களோட இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜுகளை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.